இந்த வீடியோவில் நமது ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக மரித்த இடமாகிய கொல்கொதா என்கின்ற இடத்தின் வரலாறு பற்றியும், ஏன் இந்த பெயர் அதற்கு வந்தது, இந்த இடத்தின் வரலாற்று பின்னணி என்ன, இயேசு மரித்து 300 வருடங்களுக்கு பின்பு இந்த கொல்கொதாவில் என்னவெல்லாம் நடந்தது, இப்போது இந்த கொல்கொதாவில் என்ன இருக்கின்றது, பொந்தியு பிலாத்து என்பவன் இயேசுவை விடுதலை செய்ய நினைத்தும் கூட அவனால் முடியாமல் போனதற்கு அரசியல் காரணம் என்ன, இயேசுவின் சிலுவையின் மேல் வைக்கப்பட்ட பலகை பற்றியும், கசப்பு கலந்த காடி மற்றும் இயேசு கொல்கொதாவில் சிலுவையில் அறையப்பட்ட நேரம் பற்றியும் இவற்றின் பின்னணி பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். இந்த காரியங்கள் இயேசுவின் மரணத்தை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ள உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நம் சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் ஒருவேளை உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். ரோமர்கள் பல நாடுகளை பிடித்து ஆட்சி செய்தபோது தங்களுக்கு விரோதமாக கலகம் செய்பவர்களை அடக்குவதற்காக அவர்கள் கொண்டு வந்த மிகவும் கொடூரமான தண்டனை தான் இந்த சிலுவையில் அறைதல் என்பது. இப்படியாக சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கப்பட்டவர்களை அனைவரும் காணும் விதமாக அந்த ஊருக்குள்ளாக நுழைகின்ற இடத்தில் வைத்துதான் மனிதர்களை சிலுவையில் அறைவது இந்த ரோமர்களின் வழக்கமாக இருந்தது. மக்கள் அனைவரும் ரோம அரசாங்கத்திற்கு விரோதமாக கலகம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ரோமர்கள் பயன்படுத்திய இது ஒரு யுக்தியாக இருந்தது. இந்த ரோமர்கள் இந்த israel நாட்டை தங்களது ஆளுகைக்கு கீழாக கொண்டு வந்த பின்பு ரோம ஆட்சிக்கு எதிராக புரட்சி செய்பவர்களையும் கடுமையான குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களையும் எருசலேமின் அலங்கத்திற்கு வெளியே சிலுவையில் அறைந்து கொலை செய்தனர். அதற்கு அவர்கள் தெரிந்தெடுத்த இடம்தான் இந்த கொல்கொதா. முதலாவதாக இந்த கொல்கொதா என்பதன் அர்த்தம் பற்றி பார்க்கலாம். கொல்கொதா என்பதற்கு கபாலஸ்தலம், அதாவது மண்டை ஓடு என்று அர்த்தம். இயேசுவின் சீஷனாகிய யோவான் இயேசுவை சிலுவையில் அறைந்த இடம் எபிரேய மொழியில் கொல்கொதா என்று அழைக்கப்பட்டது என்றும் அது எருசலேம் நகரத்திற்கு சமீபமாக இருந்தது என்றும் யோவான் 19:17-20 வசனத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இயேசு நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார் என்று எபிரேயர் 13:12 வசனங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த கொல்கொதா எருசலேம் நகரத்திலிருந்து அருகில் இருக்கின்ற ஊர்களுக்கு செல்லும் வழியருகே அமைந்திருந்தது என்பதை மத்தேயு 27:39 மற்றும் மார்க் 15:29 வசனங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படியாக வேதாகமத்தின் அடிப்படையில் இயேசுவை சிலுவையில் அறைந்த இந்த இடமாகிய கொல்கொதா என்பது எருசலேம் கோட்டையின் ஒரு வாசல் அருகே, அந்த வாசலில் இருந்து செல்லும் பாதை அருகே அமைந்திருந்தது என்று சொல்லப்படுகின்றது.
சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த கொல்கொதா என்பது ஒரு மண்டை ஓடு வடிவில் இருக்கின்ற சுண்ணாம்பு பாறையிலான ஒரு குன்று என்றும், அதனால்தான் இது கபாலஸ்தலம், அதாவது கொல்கொதா என்று அழைக்கப்பட்டது என்றும் கருதுகின்றனர். சில ஆராய்ச்சியாளர்கள் சிலுவையில் அறையப்பட்டவர்களின் எலும்புகளும் மண்டை ஓடுகளும் அங்கு நிறைந்து காணப்பட்டதினால் இந்த இடம் கொல்கொதா, அதாவது மண்டை ஓடு என்கின்ற கபாலஸ்தலம் என்று அழைக்கப்பட்டது என்று சொல்கின்றனர். பொதுவாக சிலுவையில் அறையப்பட்டவர்களை அடக்கம் செய்வதற்கு ரோமர்கள் அனுமதிப்பதில்லை. அவர்களின் உடல்கள் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் உணவாக வீசி எறியப்படுவதுதான் அந்த காலத்தில் வழக்கமாக இருந்தது. அடுத்ததாக இயேசு மரித்த பிறகு 300 ஆண்டுகளுக்கு பின்பாக கொல்கொதாவில் நடந்தது பற்றி பார்க்கலாம். கிபி 4ஆம் நூற்றாண்டில் ரோம பேரரசனாகிய கான்ஸ்டன்டைனின் தாயாராகிய ஹெலனா என்பவரினால் இயேசுவை சிலுவையில் அறைந்த இந்த கொல்கொதா என்கின்ற இடமும் இயேசுவை அடக்கம் செய்த இடமும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த இடத்தில் கிபி 306 முதல் 337 வரை ஆட்சி செய்த முதலாம் கான்ஸ்டன்டைனின் ஆட்சி காலத்தில் Church of sepulchre என்கின்ற தேவாலயம் கட்டப்பட்டது. இப்போது இந்த தேவாலயத்தின் கிழக்கு பகுதியில் இயேசுவை அடக்கம் செய்த கல்லறையையும் அதன் மேல் பகுதியில் படிகளில் நாம் ஏறி சென்றால் இயேசுவை சிலுவையில் அறைந்த இடமும் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கொல்கொதா சுண்ணாம்பு பாறையிலான ஒரு குன்றாக இருந்ததினால் அந்த காலத்தில் jerusalem நகரத்தில் இருந்த செல்வந்தர்கள் தங்களுக்காகவும் தங்களின் குடும்பத்தினருக்காகவும் பாறைகளை குடைந்து தங்களுக்கென்று கல்லறைகளை அமைத்து வைத்திருந்தனர். அப்படிப்பட்ட ஒரு புது கல்லறைதான் அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பின் கல்லறை. அதில்தான் இயேசு அடக்கம் செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. டான் பகத் என்கின்ற தொல்லியல் ஆராய்ச்சியாளர் தற்போது இருக்கின்ற இந்த Church of sepulchre என்கின்ற இடத்தில் கிபி 1ஆம் நூற்றாண்டை சேர்ந்த 6 கல்லறைகளை கண்டுபிடித்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இயேசு மரித்த இந்த கொல்கொதா என்கின்ற குன்றின் மீது இப்போது ஒரு பிரம்மாண்டமான தேவாலயம் அமைந்திருக்கின்றது. இந்த jerusalem நகரம் காலப்போக்கில் விரிவடைந்த போது நகருக்கு வெளியே இருந்த கொல்கொதாவும் கூட jerusalem நகருக்கு உள்ளாக அமைந்ததாம். தற்போது இந்த jerusalem மதிலுக்கு உள்ளாக பழைய jerusalem நகரம் அமைந்திருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. லத்தீன் மொழியில் மண்டை ஓடு என்கின்ற இந்த கபாலஸ்தலம் என்பது கல்வாரியா என்று அழைக்கப்படுகின்றது. இந்த லத்தீன் மொழியாகிய கவால்ரியா என்பது ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட போது கல்வாரி என்று மொழிபெயர்க்கப்பட்டது. இப்படியாக இயேசுவை சிலுவையில் அறைந்த இந்த கொல்கொதா என்கின்ற இடமானது கல்வாரி மலை என்றும் அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக இந்த பொந்தியு பிலாத்து என்பவன் இயேசுவை விடுதலை செய்ய விரும்பியும் கூட அதற்கு முடியாமல் போனதற்கான அரசியல் காரணம் என்ன என்பது பற்றி பார்க்கலாம்.
ரோம பேரரசராகிய அகஸ்டஸ் சீசர் காலத்தில் பிறந்த இயேசு கிறிஸ்து கிபி 14 முதல் 37 காலத்தில் ஆட்சி செய்த திபேரியு என்கின்ற ரோம சக்கரவர்த்தியின் காலத்தில் சிலுவையில் அறையுண்டு மரித்தார். பொதுவாக ரோமர்கள் தங்களது ஆளுநர்களை பிரிஃபெக்ட் என்று அழைத்தனராம். அந்த காலத்தில் யூதர்களின் தேசத்தின் ஆளுநராக கிபி 26 முதல் 36 வரை ஆட்சி செய்த பொந்தியு பிலாத்து என்பவன் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தான். இந்த பொந்தியு பிலாத்து தான் இயேசுவுக்கு மரண தண்டனை விதித்தது. ஏனென்றால் மரண தண்டனை விதிக்கும் அதிகாரம் யூதர்களுக்கு இல்லை. இயேசுவை பிலாத்துவிடம் கொண்டு வந்தபோது, இவரை நீங்களே கொண்டு போய் உங்களது நியாயப்பிரமாணத்தின்படியே நியாயம் தீருங்கள் என்று பிலாத்து யூதர்களிடம் கூறியதை பார்க்கின்றோம். ஆனால் யூதர்கள் ஒருவனையும் மரண ஆக்கினை செய்ய எங்களுக்கு அதிகாரமில்லை என்று கூறினர். மக்களிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்த ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டுமென்றால் அவரிடம் மிக பெரிய குற்றம் காணப்பட வேண்டும். இதற்காக யூதர்கள் ஜோடித்ததுதான் இயேசு தன்னை யூதருக்கு ராஜா என்று சொல்லிக் கொண்டார் என்பது. எனவே பிலாத்து இயேசு கிறிஸ்துவை விசாரிக்கும் போது, நீர் யூதருக்கு ராஜாவா என்று கேட்கின்றார். நீர் சொன்னபடிதான் என்று இயேசு கூறினாலும் கூட இந்த பிலாத்து இயேசுவை விடுவிக்க மனதாக இருக்கின்றார். ஆனால் சுற்றி இருந்த யூதர்களோ, இயேசு கிறிஸ்துவை நீர் விடுதலை செய்தால் நீர் ராயனுக்கு சிநேகிதன் அல்ல. தன்னை ராஜா என்று சொல்கின்ற எவனானாலும் சரி, அவன் ராயனுக்கு விரோதி என்று யூதர்கள் பிலாத்துவிடம் கூறினர். இப்படியாக இந்த இயேசு கிறிஸ்து ரோம பேரரசுக்கு எதிராக தன்னை யூதர்களின் ராஜா என்று அழைத்து ரோமர்களின் அரசாங்கத்திற்கு எதிராக ராஜ துரோகம் செய்ததாக யூதர்கள் குற்றம் சாட்டினர். எனவேதான் பிலாத்து 3 முறை இயேசுவை விடுதலை செய்ய முயற்சி செய்தும் கூட கடைசியில் சுற்றி நின்ற யூதர்கள் அனைவரும் இந்த பிலாத்துவையே நீர் ராயனுக்கு விரோதி என்று கூறியதினால் கடைசியில் இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தான். இல்லையென்றால் அவனது பதவி பறிபோயிருக்கும். இப்படியாக இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கான காரணத்தை தெரிவிக்கும் விதமாக இயேசு யூதருடைய ராஜா என்று கிரேக்கு, லத்தீன், எபிரேய பாஷைகளில் எழுதி அது இயேசுவின் சிலுவையின் மேலாக வைக்கப்பட்டது. ஏன் 3 பாஷைகளில் இது எழுதப்பட்டது என்றால், பொதுவாக யூதர்களின் மொழி எபிரேய மொழி என்பதினாலும், ஆனால் அந்த காலத்தில் மிகவும் படித்தவர்கள் பயன்படுத்திய மொழி கிரேக்கம் என்பதினாலும், இந்த ரோமர்களின் ஆட்சி மொழி லத்தீன் என்பதினாலும், யூதர்களும் ரோமர்களும் மற்ற எல்லா மக்களும் அறிந்து கொள்ளும்படியாக பிலாத்து இந்த பலகையில் 3 மொழியில் எழுதி வைத்தான். அப்போது யூதர்களுடைய பிரதான ஆசாரியன் பிலாத்துவிடம் சென்று, யூதருடைய ராஜா என்று நீர் எழுதாமல் தான் யூதருடைய ராஜா என்று இயேசு சொன்னதாக எழுதுங்கள் என்று வற்புறுத்தினார்.
ஆனால் பிலாத்துவோ நான் எழுதியது எழுதியதுதான் என்று கூறுவதை யோவான் 19:21, 22 வசனங்களில் பார்க்க முடியும். இப்படியாக இயேசுவுக்கு ஆதரவாக இருந்த இயேசுவை ஒரு சமயத்தில் விடுதலையாக்க விரும்பிய இந்த பிலாத்துவின் மீது வெறி கொண்ட யூதர்கள் அனைவரும் நீர் இயேசுவை விடுதலையாக்கினால் ராயனுக்கு விரோதி என்று சத்தமிட வைத்து இந்த பிலாத்துவை மிகவும் கட்டாயப்படுத்தி இந்த பிரதான ஆசாரியனும் சனகரீம் சங்கத்தில் இருந்தவர்கள் அனைவரும் இயேசுவை பழிவாங்கி இருக்கின்றனர். சில சிலுவைகளில் சிலுவையை குறித்த ஓவியங்களில் INRI இன்றி என்று எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. சிலுவையின் மீது எழுதப்பட்ட இந்த லத்தீன் மொழியாகிய ஏசஸ் நாசரேனஸ் ரெக்ஸ் யூதரேயம் என்பதன் முதல் எழுத்துக்களின் சுருக்கம்தான் இந்த இன்றி என்பதாகும். ஆங்கிலத்தில் ஜீசஸ் என்கின்ற பெயர் லத்தீன் மொழியில் இசஸ் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இது ஆங்கிலத்தில் Jesus the Nazarene king of the Jews என்றும் நமது தமிழ் மொழியில் நசரேனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்பதுதான் இதற்கு அர்த்தம். அடுத்ததாக கொல்கொதாவில் கசப்பு கலந்த காடி வழங்கும் சம்பிரதாயம் பற்றி பார்க்கலாம். பொதுவாக ரோமர்களின் ஆட்சி காலத்தில் சிலுவையில் அறையப்படுபவர்களுக்கு கொடுப்பதற்காக கசப்பு கலந்த காடி ஒன்று வைக்கப்பட்டிருக்குமாம். இந்த கசப்பு கலந்த காடியானது வெள்ளை போலம் கலந்த திராட்சரசம் என்று மார்க்கு கூறுவதை மார்க்கு 15:23 வசனத்தில் பார்க்க முடியும். இந்த கசப்பு கலந்த காடியானது சிலுவையில் அறையப்படும் மனிதர்களுக்காக அவர்கள் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக அவர்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு பானமாக இருந்திருக்கின்றது. இந்த காடி என்கின்ற பானம் ஒருவித மயக்க நிலையை அந்த மனிதர்களுக்கு தருவதினால் சிலுவையில் அந்த மனிதர்கள் அறையப்படும் போது அவர்களுக்கு ஏற்படும் வேதனைகள் மற்றும் வலிகளை அவர்கள் தாங்கிக் கொள்ள உதவுவதாக இருந்திருக்கின்றது. எனவே சிலுவையில் அடிக்கப்படுவதற்காக ஒப்பு கொடுக்கப்பட்டவர்களுக்கு இந்த காடியை கொடுப்பதற்காக எருசலேமில் இருந்த செல்வந்தர்களின் வீட்டு பெண்கள் இந்த கசப்பு கலந்த காடியை அவர்களே தயாரித்து இந்த கொல்கொதாவில் கொண்டு வந்து கொடுப்பது ஒரு வழக்கமாக இருந்திருக்கின்றது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொல்கொதா மலைக்கு கொண்டு சென்றதும் இயேசுவுக்கும் இந்த கசப்பு கலந்த காடியை அவர்கள் கொடுத்தனர். ஆனால் அதை இயேசு மறுத்துவிட்டார் என்று நாம் வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த உலக மக்களின் பாவத்திற்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்க வந்த அந்த தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அந்த காடியை குடித்து தனது வலியை போக்கிவிட விரும்பவில்லை. முற்றிலுமாக முழு உணர்வுடன் இந்த பாடுகளையும் வேதனைகளையும் சகிக்க எண்ணினார். எனவே அந்த கசப்பு கலந்த காடியை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவரோடு கூட சிலுவையில் அறையப்படும்படியாக கொண்டு வரப்பட்ட மற்ற இரண்டு நபர்களுக்கு அந்த காடி கொடுக்கப்பட்டது.
அதை அவர்கள் குடித்ததினால்தான் தங்களது வேதனையை அவர்கள் உணராமல் மற்றவர்களோடு சேர்ந்து இயேசுவை பரியாசம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்ப்பமானது மோசையினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கின்றவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று யோவான் 3:14-15 வசனம் சொல்லியது போலவே இயேசு தம்மை குறித்து சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டவராக சிலுவையில் அறையப்பட்டு தொங்கினார். நமக்காக இயேசு மரித்தார். சங்கீதம் 22:18 வசனத்தில், என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகின்றனர் என்று எழுதப்பட்டிருக்கும் தீர்க்க தரிசனம் அப்போது நிறைவேறியது. கடைசியாக கொல்கொதாவில் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நேரம் பற்றி பார்க்கலாம். பொதுவாக யூத நாட்காட்டியில், அதாவது யூதர்களுடைய கேலண்டரில், ஒரு நாள் தொடங்குவது என்பது சூரியன் மறைவதில் தொடங்கி மறுநாள் சூரியன் மறைவதில் முடிவடைகின்றது. பகல் பொழுது சூரியன் உதிப்பதிலிருந்து ஆரம்பமாகி 12 மணிகளாக அவற்றை பிரித்து வைத்திருந்தனர். ஆனால் ரோமர்களின் நாட்காட்டியில் நாள் துவங்குவது என்பது நள்ளிரவில் நிகழ்ந்தது. இப்படியாக ரோமர்கள் பின்பற்றியதைத்தான் நாம் இன்று உலகம் முழுவதும் பின்பற்றி வருகின்றோம். ஆனால் யூதர்கள் ஒரு நாளை கணிப்பதே வேறு முறையாக இருந்தது. யூதர்களின் பகல் பொழுது ஆரம்பிப்பது, அதாவது சூரியன் உதயமாவது 1 மணி என்பது ரோமர்களின் கணக்கீட்டின்படி பகல் 6 மணியாக இருந்தது. எனவே பைபிளில் கூறப்பட்டிருக்கின்ற பகல் பொழுதின் மணிக்கும் நாம் இப்பொழுது பயன்படுத்துகின்ற பகல் பொழுதின் கால குறியீடான மணிக்கும் 6 மணி நேர வித்தியாசம் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால்தான் நாம் கால நேர கணக்குகளை வேதாகமத்தின்படி புரிந்து கொள்ள முடியும். மார்க்கு சுவிசேஷத்தின்படி இயேசு 3ஆம் மணி நேரத்தில் சிலுவையில் அறையப்பட்டார் என்று மார்க்கு 15:25 பார்க்கின்றோம். அதாவது காலை 9 மணிக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றார். அந்த கள்ளனை பார்த்து இன்று என்னோட கூட நீ பரதீசில் இருப்பாய் என்று கூறியபோது ஏறக்குறைய 6ஆம் மணி வேளையாக இருந்தது என்று லூக்கா குறிப்பிடுவதை லூக்கா 23:44 வசனத்தில் பார்க்கின்றோம். அப்போது மணி மதியம் 12 மணியாக இருந்தது. 6ஆம் மணி முதல் 9ஆம் மணி வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டானது என்று மார்க் 15:33 வசனத்தில் பார்க்கின்றோம். அதாவது நமது நேரத்தில் மதியம் 12 மணி முதல் மதியம் 3 மணி வரை பூமி எங்கும் இருள் சூழ்ந்தது என்று பார்க்கின்றோம். இந்த நேரத்தில்தான் பொதுவாக நமது கிறிஸ்தவ தேவாலயங்களில் பெரிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த 3 மணி நேரத்தில் சிறப்பான தொழுகைகளை செய்து வருகின்றனர். வேதாகமத்தில் 3 சுவிசேஷகர்களும் இயேசு 9ஆம் மணி நேரத்தில் தனது ஜீவனை விட்டார் என்று குறிப்பிடுவதை மத்தேயு 27:46 முதல் 50, மார்க் 15:34, லூக்கா 23:44 முதல் 46 வசனங்களில் பார்க்கின்றோம். அதாவது மதியம் 3 மணிக்கு இயேசு தனது ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்படைக்கின்றார். நமது நேரத்தில் சொல்ல வேண்டுமென்றால் காலை 9 மணிக்கு சிலுவையில் அறையப்பட்ட இயேசு மதியம் 3 மணிக்கு மரணமடைந்தார்.
இப்படியாக இயேசு சிலுவையில் பாடுபட்டது காலை 9 மணி முதல் மதியம் 3 மணி வரை, மொத்தம் 6 மணி நேரம் நமக்காக பாடுகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் வலிகளையும் சகித்து கொண்டு இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நாளான வெள்ளிக்கிழமை பெரிய ஓய்வு நாளுக்கு ஆயத்த நாளாக இருந்தது என்று யோவான் குறிப்பிடுவதை யோவான் 19:31 வசனத்தில் பார்க்கின்றோம். ஏன் அது பெரிய ஓய்வு நாள் என்று அழைக்கப்பட்டது தெரியுமா? பொதுவாக பஸ்கா பண்டிகை யூதர்களின் ஓய்வு நாளாகிய சனிக்கிழமையில் ஆசரிக்கும்படியாக அது வருவதில்லை. ஆனால் அந்த ஆண்டு பஸ்கா பண்டிகை ஓய்வு நாளில் ஆசரிக்கும்படியாக யூதர்களின் நாட்காட்டியில் அமைந்ததினால் அந்த ஓய்வு நாள் பெரிய ஓய்வு நாள் என்று யூதர்களினால் அழைக்கப்பட்டது. இது யூதர்களின் நாட்காட்டியின்படி நிசான் மாதம் 14ஆம் நாளாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக இயேசு இந்த உலக மக்களுக்காக, தன்னை சிலுவையில் அறைந்த அந்த யூதர்களுக்காகவும் கூட உலக மக்கள் அனைவரின் பாவத்தையும் தன் மீது ஏற்றுக்கொண்டு பாவமே செய்யாத அவர் பாவமாகி நமக்காக சிலுவையில் மரித்தார். 3ஆம் நாளில் உயிரோடும் எழுந்தார். அவர் மீண்டும் வரப்போகின்றார். அப்போது அவரை அறைந்த மனிதர்கள் அனைவரும் அவர் யார் என்பதை அறிந்து கொள்வார்கள். இப்போது இந்த கொல்கொதாவின் வரலாறு பற்றியும் இங்கு நடந்த சம்பவங்களின் பின்னணி என்ன என்பதை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் இயேசுவை சிலுவையில் அறைய காரணமான பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர், ஏரோதியர், பிரதான ஆசாரியர்கள் என்று இவர்கள் அனைவரின் வரலாற்றையும் அவர்களின் பின்னணி பற்றியும் ஒவ்வொரு வீடியோவிலும் பார்க்கலாம். ஆகவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், வீடியோவை காண தவறாதீர்கள். இந்த நாட்களில் இயேசுவின் அன்பை நினைத்து பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நமது Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இயேசு மரித்து உயிர்த்ததற்கு நடுவில் இருக்கின்ற அந்த 3 நாட்களில் அவர் எங்கு சென்றார், என்ன செய்தார் என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிந்து கொள்ள சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.